வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் அர்ஜுன் அவங்க அப்பாவும் டெண்டர் எடுக்கிறதுக்காக கிளம்புறாங்க. இதே நேரத்தை அர்ஜுனோட அப்பாவும் அவரோட ஃப்ரெண்டும் ஒன்றா சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கு பிரச்சனையில் பிரிஞ்சிட்றாங்க. அப்போ அவங்களோட ஃப்ரெண்டு ராமச்சந்திரன் அதை பழசனால நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவங்க ஒய்ஃப் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அவங்களோட பொண்ணு பல்லவி வந்து சொல்கிறாங்க, இந்த டெண்டர் நமக்கு கிடைக்கும்ட்டு, இவ்வளோ நாளாக என்னோடய ஃப்ரெண்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கான், எப்பவுமே நான் ரெண்டாவதாக தான் வரேன்ட்டு, இப்போ ஃபஸ்ட்டாக நாம் எடுப்போம், அந்த தடவை நாம் எடுக்கலாம், அதை நான் எடுக்க வைக்கிறேன் வாப்பான்ட்டு அவங்க கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. இவங்க டெண்டர் எடுக்கிற இடத்துக்கு வராங்க. வந்தோடனே ரெண்டு பேரும் பழைய ஃப்ரெண்டுங்க பார்த்து விசாரிச்சுக்கிட்டு உள்ளே வந்து உட்காராங்க. டெண்டர் விட்டுறவங்க சொல்கிறாங்க, இங்கே யூனிஃபார்ம் டெண்டர் எடுக்கிறதுக்காக நீங்களாம் வந்திருக்கீங்க, ஃபோனும் உங்களோட ஃபைலுங்களாம் கொடுங்கன்ட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபைலாக எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஃபைலில் பார்த்தாக்கா பணம் வச்சுருக்குது. அதை பார்த்து அந்த அதிகாரி ஷாக் ஆகிட்டு சம்மந்தப்பட்டவரை கூப்பிட்டு கேட்குறாரு, அந்த ஃபைலில் எப்படி பணம் வந்து எனக்கு தெரியாதுன்ட்டு, இது உன்னோட ஃபைல் தானே, நீ தான் வச்சுருக்க. அப்போ அவர் போலீஸை வர வச்சு அனுப்பி விட்டுட்றாரு. இதை பார்த்து பல்லவி சந்தோஷப்படுறாங்க, இது என்னோட வேலை தானிட்டு, இவர் இந்த மாதிரிலாம் கிடையாதுன்ட்டு அர்ஜுன் அவங்க அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் வீட்டில் பாட்டி அவங்க பேரன் பேத்திங்களாம் கூட்டிகிட்டு சினிமாவுக்கு போய்ட்றாங்க. இதை பார்வதியும் அவங்க மாமியாரை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தை எதுக்காக பசங்களாம் கூட்டிகிட்டு போயிட்டு கொடுக்குறாங்கன்றாங்க. இப்போ அவங்க சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. வயசானவங்க பாவம் பாவம் சந்தோஷமாக தான் இருக்கட்டுமேன்றாங்க. இவங்க உள்ளே போயிட்டு வந்துட்டு என்ன ஃபைல் இது பாருமான்னு சொல்கிறாங்க. இதுதான் அத்தை முக்கியமான ஃபைல், இதுதான் மாமா எடுத்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்க வேண்டியது, ஆனால் அவர் மாற்றி எடுத்துகிட்டு போயிருக்காரு, இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்தா தான் அவங்க டெண்டர் எடுக்க முடியுன்றாங்க. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகிட்டு ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் அவங்க வாங்கி வச்சுட்டு இருக்கிறதுனால ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க. இப்போ கண்ணன் பார்த்தாக்கா அவர் ஃபோன் பண்ணாக்கா அவர் சினிமா தேட்டரில் இருக்கார். இப்போ என்ன பண்ணுறது தெரியல, அது யார் எடுத்துன்னு போய் கொடுக்குறதுன்னு நானே எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு இவங்க வெளியில் வராங்க. உனக்கு கார் ஓட்ட தெரியாதுமான்றாங்க. எப்படியாவது நான் எடுத்துன்னு போய் கொடுத்துறேன்ட்டு அவங்க எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இந்த இடத்துல பல்லவி அப்பாவோட ஃபைலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அதிகாரி. அது அடுத்தது நம்மளோட ஃபைல் தான் பார்க்க போகிறாங்கன்ட்டு அர்ஜுன் அவங்க அப்பாவும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அர்ஜுனோட ஃபைல் எடுக்கும்போது அந்த இடத்துல பார்வதி அவங்களோட ஃபைலை எடுத்துக்கிட்டு வராங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.